College grounds. Nandu ஆதிராவிடம் மச்சான் வாழ்த்துக்கள்டா. கார்த்திக் அட போடா, ஆதி முதலிடம் வராம போனதுக்கு காரணம் நான் தான்னு வருத்தமா இருக்கு. ஆதிரா நோ சென்டிமெண்ட், நான் சும்மா தான் ஓடினேன், எனக்கு ஒன்றும் வருத்தமில்லை. அவனுக்கு தான் அடிபட்டுடுச்சு, அதுதான் எனக்கு ஃபீலிங். மீனு மச்சான் உனக்கு இன்னைக்கு யார் பரிசு கொடுக்க போறா தெரியுமா? Mister Aadhi. Kesavan boss AK groups. எனக்கு பயமா இருக்கு மச்சான், ஏதும் நீ டென்ஷன் ஆகிடாதே. ஆதிரா ஏகே குரூப்ஸ் அவனோடதா? மீனு ஆமாம், அவங்க தான் இன்னைக்கு ஈவென்ட் ஸ்பான்சர். ஆதிரா அவள் சட்டையில் இருந்த ஏகே குரூப் பிரிண்ட் பார்த்து வெறித்தாள். இரு, நான் முதல்ல இந்த சட்டையை மாத்திக்கிறேன் என்று பக்கத்தில் இருந்த ரெஸ்ட் ரூம் நுழைந்து சட்டையை மாற்றிக்கொண்டு வந்தாள். மீனு சட்டையை மாத்திட்ட, இன்னைக்கு அவர் கையால பரிசு வாங்கணுமே, அதை எப்படி மாற்ற முடியும்? ஆதிரா அப்போ நான் போகலை, அந்த ஆளு முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். மீனு நம்ம காலேஜ் பிரதிநிதியா காலேஜுக்காக நீ போய் தான் ஆகணும். பிரின்சி சந்தோஷத்துல இருக்காரு நம்ம காலேஜ் மூன்றாவது இடத்துல வந்ததுக்கு. ஆதிரா ஐயோ என்னோட நிலைமை ஏன் யாருக்கும் புரியலை என்று கத்தினாள். நந்து மச்சான் டென்ஷன் ஆகாதே, வேணும்னா உனக்கு பதிலா கார்த்திக் வாங்கட்டும். ஆதிரா எஸ் நல்ல ஐடியா மச்சான் நீ போடா. கார்த்திக் மச்சான் என்கிட்ட அடி தான் வாங்க போறே, நான் எப்படி உன்னோட பரிசை வாங்கிக்க முடியும்? ஆதிரா ஃபோன் செய்தார். சார் நான் ஆதிரை செல்வி பேசுகிறேன். எனக்கு கால் கொஞ்சம் சுளுக்கு இருக்கு, எனக்கு பதிலாக வேற யாரையாவது பரிசு வாங்கிக்க சொல்லுங்க சார். நரேஷ் கால் என்னாச்சு? வா ஹாஸ்பிட்டல் போகலாம். எங்கே இருக்கே சொல்லு, நான் வருகிறேன். ஆதிரா சார் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நானே ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன், thanks என்று சொல்லி போனை தூக்கி எறிந்தாள். நரேஷ் துண்டிக்க பட்ட போனை பார்த்து தலையில் கை வைத்தான். யாரை அவளுக்கு பதிலா அங்கு நிற்க வைப்பது? ஆதிக்கு தெரிஞ்சா அவனை அவமதிக்கிற மாதிரி நினைப்பானே. இங்கு கார்த்திக் ஆனாலும் மச்சான் நீ ரொம்ப ஓவரா போறே. ஆதிரா போடா, எனக்கு அவனை பார்க்கவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கேன், என்னை போய் அவன் முன்னாலே நிற்க சொன்னா அதுவும் அவன் கொடுப்பானா நான் குனிஞ்சு வாங்குவேனா? கனவுல கூட நடக்காது என்று வேகமாக ஹாஸ்டல் நோக்கி சென்றாள். பிரேமா உதட்டை பிதுக்கினாள். நண்பர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கார்த்திக் ஏன் ஆதியை பார்த்தா நம்ம மச்சானுக்கு பிடிக்கலை?
இவ முத்தம் கொடுத்ததுக்கு அவன்தான் டென்ஷன் ஆகணும். ஆனா முதலில் இருந்து பார்க்கிறேன். அவனை விட ஆதிதான் ரொம்ப டென்ஷனா இருக்கா. பிரேமா ஆமாம், அவர் கோபப்படுறதுக்கு முன்னாடி ஆதி கோபப்படுறா. மீனு இதுவும் ஒரு தற்காப்பு தான். எப்படியோ நம்ம மச்சான் பத்திரமா இருந்தா சரி. அங்கு கல்லூரி மைதானம். 1, 2, 3 என்று முதல் 3 இடத்தை பிடித்த ஆட்களை நிற்க வைக்க மேடை தயாராக இருந்தது. ஆதி வந்து அவனுக்காக போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்தான். அந்த மேடையில் இருவர் ஏறி நிற்க ஆதிரா அங்கு வரவில்லை. குருவுக்கு மிக அதிர்ச்சியாக இருந்தது. மேடம் சாரை வெறுப்பேத்த இப்படி செய்திட்டீங்களே. இப்போ அந்த ஆளு என்னோட காதிலே கத்துவாரே என்ன செய்ய என்ன செய்ய? குரு சார் ஒரு அவசரம், நான் ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடறேன் என்றான். ஆதி முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்தது. அந்த பெண்ணிற்கு என்ன திமிர், என்னையே அவமானப்படுத்த நினைக்கிறாளா? ஆதி மனதில் பல முறை கற்பனை செய்திருந்தான் இன்று பல பேர் முன் அவளை கேவலப்படுத்திவிட வேண்டுமென்று. ஆனால் அவனுக்கு முன் அவள் அங்கு வராமல் இவனை எரிச்சலூட்டிவிட்டாள். ஆதி எங்கே அந்த பொண்ணு? குரு மனதில் செத்தேடா மகனே. குரு தெரியாதது போல எந்த பொண்ணு சார்? ஆதி பல்லை கடித்து கொண்டு மூணாவதா வந்ததே ஆண் பிள்ளை மாதிரி விரைப்பா இருக்குமே அந்த பொண்ணு. குரு சார் எனக்கு எப்படி தெரியும்? ஆதி அவ இப்போ இங்கே வரலைன்னா உன்னை நடுக்கடலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். குரு சார் ஒரு நிமிடம் சார் என்று போன் எடுத்து ஆதிராவுக்கு டயல் செய்தான். மேடம் என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ், காலில் விழுந்து கேட்டுக்கறேன் வந்துடுங்க. ஆதிரா என்ன உங்க முதலாளி ரொம்ப கடுப்பாகிட்டாரா? குரு மேடம் உங்க பிளான்ல நான் சாகக்கூடாது மேடம், ப்ளீஸ் வாங்க என்று கெஞ்சினான். ஆதிரா குரு மேல் பரிதாபப்பட்டு வரேன் என்று போன் வைத்தாள். சிறிது நேரத்தில் மூன்றாவது பரிசு மேடையில் அவள் நின்றாள். ஆதி முகத்தில் புன்னகை வந்தது. ஆயினும் அவள் கம்பெனி வழங்கிய உடையில் இல்லை. அது கொஞ்சம் அவனுக்கு கோபமூட்டியது. ஆதி குருவிடம் கிண்டலாக உனக்கும் உன்னோட லவ்வருக்கும் ரொம்ப நெருக்கம் போல, நீ கூப்பிட்ட உடனே வந்துட்டா? குரு சார் நீங்க வர சொன்னீங்க வந்துட்டாங்க. அவங்களை தப்பா பேசாதீங்க. இப்போ நான் போறேன். ஆதி எங்க போற? உன்னோட லவ்வருக்கு நீ பரிசளிக்க வேண்டாமா?
நான் தான் மத்தவங்களை கேவலப்படுத்தணும். அவங்க என்னை கேவலப்படுத்தக் கூடாது. பாருடா பாரு இப்போ என்ன செய்யறேன்னு. குரு வாயை மூடிக் கொண்டான். மனதில் பல வகையாக திட்டினான். சாடிஸ்ட். ஆதி என்னடா மனசுக்குள்ளே திட்டிட்டு இருக்கியா? குரு இல்லை என்று வாயை இறுக்கி மூடிக் கொண்டான். ஆதி ஒவ்வொருவருக்காக பரிசளித்துக் கொண்டிருந்தான். ஆதிராவின் முறை வரும்போது அவனுக்கு போன் அடித்தது. போனை காதில் வைத்தான். அவள் பேரை அழைத்ததை காதில் வாங்காமல் அவன் முன் நீட்டப்பட்ட தட்டில் இருந்த பதக்கத்தை போன் பேசிக்கொண்டே ஸ்டைலாக இடது கையில் எடுத்து அவளிடம் கொடுத்தான். அதை அவள் அருவருப்புடன் ஒரு விரலால் வாங்கிக் கொண்டாள். ஆதிக்கு அவள் முகத்தில் தெரிந்த அருவருப்பை பார்த்து கோபப்பட்டான். ஆதியின் கண்முன் கையில் வாங்கிய பதக்கத்தை மச்சான் புடிடா என்று கூட்டத்தில் எறிந்தாள். ஆதிக்கு அவள் கழுத்தை நெரிக்க வேண்டும் போல கை துடித்தது. ஆதிரா திரும்பி பாராமல் இறங்கி நடந்தாள். நாள் முழுவதும் அவளை பற்றிய நினைவில் இருந்தான். குருவை அழைத்து அந்த பொண்ணு யாருன்னு முழு விவரம் கொண்டு வா. குரு சரி சார். உங்க பொண்டாட்டி பத்தி முழு விவரம் உனக்கே தெரிஞ்சிருக்கணுமுடா லூசு. அடுத்தவங்கிட்ட கேட்டுட்டு இருக்கே. நந்து மச்சான் மூடவுட்டு போல இருக்கு. ஆதிரா நான் தான் சொன்னேன் இல்ல நான் போக மாட்டேன்னு. அவன் எப்படி எனக்கு பதக்கம் கொடுத்தான்னு பார்த்தியா? நந்து அதுக்கு தான் நீ அவன் முகத்தில் அடிச்ச மாதிரி தூக்கி வீசிட்டு வந்துட்டியே. ஆதிரா இல்லை மச்சான் எனக்கு மனசு ஆற மாட்டேங்குது. நந்து அப்போ என்னோட இன்னைக்கு பார்ட்டிக்கு வரியா? ஆதிரா ட்ரிங்க்ஸ் கிடைக்குமா? நந்து ஓ தாராளமா. நீ என்ன அடிக்கடி ட்ரிங்க்ஸ் சாப்பிடுற மாதிரி இருக்கு? ஆதிரா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா தப்பில்லை, சாப்பிடாம இருக்கவே முடியாதுன்னா தான் தப்பு. நந்து கேவலமான லாஜிக். ஆதிரா எனக்கு இப்போ தேவையான லாஜிக். ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு அவ்வளவுதான். நந்து ஒரு கண்டிஷன், நீ ஒரு பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். ஆதிரா அப்போ வேண்டாம் விடு, இங்கேயே ஏதாவது டாஸ்மாக்ல அடிச்சிட்டு ஹாஸ்டல்ல கவிழ்ந்துடறேன். நந்து புது ட்ரெஸ் நான் வாங்கி தரேன். ஆதிரா கண்கள் மின்னின. மால்ல காக்ரா சோலி பார்த்தேன், 4300 போட்டு இருந்தது. ஓகேவா? நந்து தலையில் அடித்து கொண்டு சரி போகலாம். ஆதிரா இப்படி சலிப்பா இருந்தா வேண்டாம் என்று சொல்லி முடிக்கும் முன் அவள் தோளை அணைத்து இழுத்து சென்றான். ஆதிரா உடை மாற்றி வெளியே வந்ததும் நந்து டேய் மச்சான் நீ பொண்ணு மாதிரி இருக்கே என்றதை கேட்டு சுற்றி நின்றவர்கள் விசித்திரமாக பார்த்தனர்.
நந்து அவன் பார்வையை அவளை விட்டு விலக்கவே இல்லை. ஆதிரா அவள் காலில் உதைத்தாள். மச்சான் பயங்கர செக்சியா இருக்கே என்றவன் கண்கள் ஒரு இடத்தில் நிற்க, கொன்னுடுவேன் என்று தாவணியால் மார்பை மறைத்து கொண்டாள். நந்து அடச்சீ அது என்ன செயின் போட்டு இருக்கே? ஆதிரா அதுவா என்னோட புருஷன் எனக்கு போட்ட தாலி. நந்து செம காமெடி நாளைக்கு சிரிச்சுக்கறேன் வா என்று பில் கட்ட கூட்டி சென்றான். அடப்பாவி நான் உண்மையை சொல்லிட்டு இருக்கேன்டா என்று மனதில் கத்தினாள். நந்து மச்சான் இன்னைக்கு யாராவது உனக்கு ப்ரொபோஸ் பண்ணினா என்ன செய்வே? ஆதிரா உனக்கே நல்லா தெரியும் அவனோட முகம் என்னோட காலுக்கு அடியில் இருக்கும். நந்து எத்தனை பேர் இன்னைக்கு உன்னை பார்த்து ஜொல்லு விட்டு உன்கிட்ட அடி வாங்க போறாங்களோ. நந்து அவளை காரில் ஏற்றிக் கொண்டு கடற்கரை நோக்கி சென்றான்.